நாடு பூரா நாடுதம்மா, நாலு பொருள் கூடுதம்மா, தேடி மன வாடுதம்மா, உன் சித்தி விளையாடுதம்மா, தேடி மன வாடுதம்மா, சித்தி விளையாடுதம்மா.
நாடு பூரா நாடுதம்மா, நம்ம பொருள் கூடுதம்மா, தேடி மனம் ஆடுதம்மா, சித்தி விளையாடுதம்மா, தேடி மனம் ஆடுதம்மா, சித்தி விளையாடுதம்மா.
தாயே பராசக்தி, ஏ லோகமாதா, ஆயிரக்கண் படைத்தவளே, இந்த பூலோகத்துல சக்தி ஒன்றா பிறந்து சமய பதினாயிரம் உருவம் எடுத்து இந்த மந்தையில் அமர்ந்து மக்களுக்காக காட்சி கொடுக்கின்றாயே. அந்த சமயபுரத்தில் அமர்ந்திருக்கும் மகமாரி நீதான், அந்த திருவேற்காட்டில கருமாரி நீதான், மேல்மலையனூர்ல அங்காள பரமேஸ்வரி நீதான், மேல்மருவத்தூர் ஓம் சக்தி அமர்ந்திருப்பவள் நீதான், காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, இப்படி சொல்லக்கூடிய சக்தி ஒன்று சமய பதினாறாயிரம் உருவம். தாயே யோகமாதா, அம்மா இதா இதா பாரு, இதா இது பாரு, இதா நாடுதம்மா, நாடு பூரா நாடுதம்மா, நாலு பொருள் கூடுதம்மா, தேடி மன வாடுதம்மா, சித்தி விளையாடுதம்மா, தேடி மன வாடுதம்மா, சித்தி விளையாடுதம்மா.
நாடு பூரா நாடுதம்மா, நாடு பூரா கூடுதம்மா, தேடி மனம் ஆடுதம்மா.
அன்னமிட்ட கைகளுக்கு, அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்ல மகளே, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்ல மகளே.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உன்னை விட்டு போவதற்கு.
தாயே, ஆடி மாத திருவிழாக்கள் பாரிலே,
இந்த பாரிலே
ஆடி மாத திருவிழாக்கள் பாரிலே,
அம்மா பாரிலே
அதிகம் அம்மா ஆராதனை மேல்மருவத்தூரிலே, உனக்கு அதிகம் அம்மா ஆராதனை மேல்மருவத்தூரிலே, பாடி பாடி பதிய செய்தேன் முதன் பேரிலே,
பேரிலே
பாடி ஆடி பதிய செய்தேன் உந்தன் பேரிலே. பம்பை உடுக்க சிலம்பொலி குத பராசக்தி உன் பேரிலே.
நாடு போற நாடுதம்மா, நாடு போற கூடுதம்மா, தேடிமான வாடுதம்மா,
நாராயணன் தங்க வேத நாரணி,
நாரணி
நாராயணன் தங்க வேத நாரணி, இந்த நாட்டுக்கு ஒரு ஆட்டக்காரி ரொம்ப விருத சாரணி,
நாரணி ரொம்ப விருதக்காரன்
இந்த நாட்டுக்கு ஒரு ஆட்டக்காரி ரொம்ப விருத சாரணி. பாராயிரம் செய்தேன் பக்தி பூரணி, பாராயிரம் செய்தேன் பக்தி பூரணி.
பூரணி
ஆறு பத்து நூறு நான்கு வீதமே உன் காரணி.
சித்தம் நாடு போற நாடுதம்மா, நாடு போற கூடுதம்மா, தேடிமான வாடுதம்மா,
இவள் நேரில் வந்து நினைத்த வர்ற கொடுப்பவள்,
தாயே அம்மா
நேரில் வந்து நினைத்த வர்ற கொடுப்பவள்.
கொடுப்பவள்
ஜோதி நீலகண்ட ரோடு விருந்த நிறமும் பேசி நடிப்பவள்,
பேசி நடிப்பவள்
ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள்,
ஏற்பவள்
ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள்.
அவள் ஏற்பவள்.
அவரவர்க்கு இஷ்டம் போல அருள் துறந்து காப்பவள்.
நாடு போற நாடுதம்மா, நாடு போற கூடுதம்மா, தேடிமான வாடுதம்மா, அருதம்மா.
காரு சிவகாமி அபிராமியே,
அபிராமியே
நீ காரு சிவகாமி அபிராமியே, காஞ்சி மதுரை காசி விசாலாட்சி கருணை பூமியே, காஞ்சி மதுரை காசி விசாலாட்சி கருணை பூமியே, காரணி குறி தாச தோஷ சீமையே, காரணி குறி தாச தோஷ சீமையே, தகல் என்று நான்கு வேத காசி ராமசாமியே, அன்னமிட்ட கைகளுக்கு
அந்த கைகளுக்கு நெருங்கி போவதற்கு உன்னும் மகளே.
தாயி பாப்பா நல்லா இருக்கிறீங்களா?
சுமாரா இருக்கலாமா?
சுமார் என்ன?
குடும்பம் நல்லா இருந்தா, புருஷன் நல்லா இருந்தா, புழுவு நல்லா இருந்தா நல்லா இருக்காங்களா?
ம் ஆமா ஆமா.
உன்னாலேயே என் குடும்பம் வீணா போச்சு.
அழிஞ்சு போச்சுடா.
சரி சரி, கோதைத்தோடு உள்ளம்துல ஒரு குஞ்சாவதி இருக்கு, இங்க பேசு.
எந்த கொஞ்சம் வந்தாலும் வரைட்டோம். அதான் நாலு காலம் தருவாங்க.
குடும்பம் குடும்பம் நல்லா இருந்து புருஷன் நல்லா இருந்தா பூர்வ மக்கள் நல்லா இருந்தா நல்லா இருக்கிறாங்க.
ஆ ஆ.
குடும்பம் சரியில்லை புருஷன் சரியில்லைன்னா சுமாரா இருக்கிறாங்க.
ஓ சரி சரி, சஞ்சலங்கள் அதை பத்தி நான் கேட்க கிடையாது.
இது திட்டக்குடி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிமா.
இருக்கட்டும்.
இது ஆம்பளை ஆம்பளை வார்டு பிரசவம் இந்தாண்டு இருக்கு பாரு.
ம் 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 ம்
இது திட்டக்குடி ஜிஹெச் தான்.
இதோ.
அது பொம்பளை பிரசவ வார்டு.
ஓஹோ, அவங்களுக்குலாம் என்ன பிரசவம் இது?
ஆ, டெலிவரி கேஸு. இது விடியகாலம் அஞ்சு மணிக்கு புள்ள பிறந்தா பார்க்கறது, இல்லைன்னா ஒரு ரேடியம் புட்டியம் பக்கம் தூக்குறது.
இல்லைன்னா ஏய் முண்டியம்பாக்கம்
பக்கத்தில் கொஞ்சம் பேஷண்ட்டுக்கு அட்டண்டரு ஏபி ஐபி பாலும் பண்ணும் ஊட்டி விட்றவங்க.
அவங்க என்னத்துக்கு உட்காந்துருக்குறாங்க? இங்க இங்க கிடக்கிறது.
இதெல்லாம் கொரோனா வார்டுமா. அதான் தார் தார் பாயில கிடக்கு.
ஓ அப்படியா? சரி வா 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 பாப்பா.
ஓ
வணக்கம் என்று சொன்னால் வாழ்வதற்கு வணங்குகிறதான் செலுத்துவாங்க.
செலுத்துவாங்க.
உலகத்திலே பெரிது மரியாதை.
ஆமா,
இந்த மரியாதை என்பது கடையில் காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது.
பொருள்
அப்பேற்பட்ட மரியாதையானது இப்பேற்பட்ட சமயத்தில் கொடுத்தபடினால என்றென்றைக்கு தீர்க்காயில் பெற்று சுபேச்சு மரியாதை தன் வாழ்வாயில் உனக்கு வரம் கொடுத்திருக்கிறேன்.
அதே கொடுத்துருமா.
நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுக்கா, இன்னும் போத்திரமங்கலம் என்றால் மச்ச நாட்டுக்கு சமம் வருது நாடு.
ஆடு
அப்பேற்பட்ட நாட்டிலே ஏன் இரவு நேரங்களிலே ஒரு மனிதன் மனிதன் ஏன் வேடிக்கை பார்க்க வேண்டும்? ஏன் இந்த கூட்டங்கள் எல்லாம் கூடியிருக்கிறது? எதற்காக இந்த இரவு நேரத்திலே நம்மளை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்?
கரெக்டா கேட்ட.
ஆமா, அதான் கேட்கிறேன்.
போத்திரமங்கலத்துல இத்தனை பேர் எல்லாம் உட்காந்து வேடிக்கை வாங்குறாங்களே, எதுக்கு கூட்டம் கூட்டிருக்கிறாங்க, எதுக்கு கூத்து வச்சாங்கங்கய்யா?
ஆமா ஆமா,
திமிரு வாட்டம்.
ஏன்டி அப்படி சொல்ற?
கோயிலுக்கு கும்பாவத்துக்கு தான் கூத்து வச்சாங்க.
ஏனோ ஏனோ என்ன
ஏந்துங்கடா, ஏந்துங்க, நீங்க படுக்கிறது எங்களுக்கு தூக்கம் வருது. ஏந்துங்க, ஏந்துங்க, ஏந்துங்க.
மேல ஸ்டாப் பண்றா, மேல ஸ்டாப் பண்றா. கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம்.
மகா கும்பாபிஷேகம். ஆமாம்மா,
என்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்தது?
அது நானா நான் தான் ஊரில் தர்மகர்த்தா போட்டேன்.
கேளுடி ஊருக்காரவங்கள.
தர்மகர்த்தா போட்டாச்சு. நானும் என்னைக்கு நடத்துன்னு என்ன கேட்குறேன்?
ஏய் கேக்குற,
என்னைக்கு பூசாரி என்னைக்கு கும்பாபிஷேகம் போட்டுக்க? போன வருஷம் இருபத்தோராம் தேதியா?
அதுக்கடி இப்ப கூத்து வச்சிருக்கிறாங்க.
அப்புறம் பின்ன அதுக்கு தான் லைட்டு கட்டி போட்டுருக்குறாங்க. மூணு நாள் ஆகுதுமா? ஏ ஆமாம்
கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. அம்மனுக்காகத்தானே கும்பாபிஷேகம் ஏற்பாடு செய்து நாடக பாலிசர்களுக்கு தாம்பலம் கொடுத்து பல எடுத்த பறவைகள் ஒன்று சேர்ந்து ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய கனியை பூசிக்கு எப்படி செல்லுமோ அது போன்று பல எடுத்த ஆளாகத்தன ஒன்று சேர்ந்து நாடகம் நடத்த வந்திருக்கிறோம்.
ம் ஆமாம் சரிதான்,
அதனால கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இது அஜாக்கிரதையில விட்டு போட்டு உஜாரா பதில் பேச வேண்டும்.
பேசுவோமா?
இந்த கும்பாபிஷேகம், இந்த கும்பாபிஷேகம் இதிலிருந்து இன்னும் ஒரு நாள் கும்பாபிஷேகம் இருக்காது.
ம்
என்னைக்கு?
அது ஓன் செலவில் வைக்கிறியா?
இல்லடி, ஊருக்காரங்களே செஞ்சுதான் ஆகணும். அது அதுதான் மண்டல பூஜை.
அது என்ன கும்பாச்சம்? இதுதான் தெரியும்.
நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை.
ஓ, மறு கும்பாச்சம்னு சொல்ல. ஐயோ கடவுளை.
ஏட்டே கிளப்பி கிளப்பிட்டு அங்க போகுது, இங்க வா கேள்வி ஆட்டம். நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை நடத்துறாங்களே, இப்ப கும்பாபிஷேகம் நடத்திட்டாங்க.
ஆமாம்,
அந்த மண்டல பூஜை நடத்துறாங்களே, அது யாருக்கு?
மாரியாய்க்கு தான், சாமிக்கு தான். அது தெரியாது.
இல்ல
பேருக்கு பேருக்கு தான் மண்டல பூச்சை. புளிச்சோறு, எலுமிச்சை சோறு, தயிர் சோறு ஆக்கி ஆக்கி சாமி மூஞ்சில் காட்டிவிட்டு இந்த நக்கி ஊற்ற திருட்டு போகணும்.
நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை நடக்கிறதுன்னு சொன்னா
உண்மை கருத்தான். அவன் தான் முன்ன அண்ணன் கொடுத்துக்கிட்டு வருவான், எனக்கு தெரியும்.
ஏய், உன் வாய் என்ன நார வாயாடி? இல்லை வா வாய் நார வாயா? என்ன நேரத்தில் நீ பிறந்த?
எங்க அம்மா
ஆ சீ, வாய மூடு.
ஏய் நீ கேடி கேடிக்கு பதில் என்ன ஆட்டுருவ?
அங்கேயே அவளு அவளு ஆம்பளை பார்த்து பார்த்து பல்லு காட்டிக்கிட்டு இருக்கிற.
யாய் அவனு பார்த்தா தான் பத்து ரூபா கிடைக்கும். உனக்கு என்னடி? ஏன் அவங்கள ஊன்னா தான் அவன் ஆயிரம் ஐநூறு கொடுப்பான். உனக்கு என்ன மதமா உனக்கு?
ஏய், நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை நடத்துறாங்களே, ஏன் தெரியுமா?
யாருக்கு?
பனிரெண்டு ராசி.
ஆ பன்னெண்டு.
எத்தனை? பனிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம்,
ம் பன்னெண்டு ஒரு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒம்பது
ஒன்பது நவகிரகங்கள். எத்தனை மொத்தம்?
நாற்பத்தி எட்டு.
இதுக்கு தான் மண்டல பூஜை.
எட்டு எட்டு எட்டு.
எட்டு எட்டு இல்லை.
அம்மா அறிவா சொல்றிய, இருப்பி அடுத்த வருஷம். எட்டு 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 எட்டு.
என் மானங்கட்ட நாயே, ஏண்டி போறமே இந்த சாபமே கொடுத்துட்டு இருக்கிற? இருப்பியா அடுத்த வருஷம் இருப்பியான்ட்டு.
அம்மா கருத்தா சொல்றவள இருக்க மாட்டாயா?
ஆணா பிறந்தாலும் அறிவு இருக்க வேணாம், பெண்ணா பிறந்தாலும் புத்தி இருக்க வேணாம், ஆண் பிள்ளையா பிறந்தாலும் அறிவோடு இருக்க வேணுமா, பெண் பிள்ளையா பிறந்தாலும் புத்தியோடு இருக்க வேணுமா?
அறிவு இருக்கணும் வேணும். ஆமா
ஆம்பளை பிள்ளையா பிறப்பது தவறு கிடையாது. வடசவா ஏன் சொல்றேன்னா.
கிடையாது.